Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எறா கிரேவி வச்சுக்கலாம். எறா குழம்பு. நான் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து தொக்குக்காக வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். மசாலா தூள் வந்து 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 3 ஸ்பூன் குழம்பு தூள், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன். இது எல்லாமே வீட்டில் அரைச்சது. மஞ்சள் தூள் கூட நான் இப்போ கடையில் வாங்குறதில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் இல்லாமல், அதனால தான் முதல் ஸ்டவ்லேயே பண்ணுவேன். அதில் நான் வந்து சாதம் வச்சுருக்கேன். 1 மணி ஆயிடுச்சு. அவசரமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஊர்லேருந்து வந்தேன். அப்புறம் தக்காளி அரைச்சதை போட்டுக்கலாம். நான் 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். நான் வதக்கலை. தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அந்த டைம்லேயே நம்ம வந்து இந்த ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், எறா சீக்கிரம் வெந்துடும். இந்த காய் வேகிறதுக்கு முன்னாடி போட்டுக்கிறேன். அதனால் இப்போ வந்து அடுத்தது நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் எறா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எறாவை அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்படியே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை கூடயே நம்ம எறாவையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன். இப்போ எறா போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்டு கிண்டிட்டு மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வேகட்டும். எறாலே கொஞ்சம் தண்ணி வரும். ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி வதங்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொத்தமல்லியும் தேங்காயும் வச்சு அரைச்சிருக்கேன். இந்த விழுதை வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். எறா குழம்பு கொத்தமல்லி அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனவுடனே நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். எறா குழம்பு கொதிக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. நான் இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு கொட்டை புளி கூட கரைச்சி ஊற்றுவேன். இன்றைக்கி நான் ஊற்றலை. இது சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகும். எல்லாத்துக்கும். முருங்கைக்காய் மட்டும் இன்னும் ஒரு 5% வேகணும். அப்படியே சட்டிலே வெந்துடும். இப்போ மல்லி இலை போட்டுக்கலாம்.
தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எறா தொக்கு செஞ்சுக்கலாம். நான் ஒரு எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு, உப்பு போட்டிருக்கேன். இப்போ எறாவை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூனு கரம் மசாலா போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதை கிளறிக்கிட்டு நம்ம ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம், உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை போட்டு செய்யும்போது எறா சூப்பராக இருக்கும். இப்போ நான் உடச்சிக்கிறேன். கை சுட்டுக்குச்சு. முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இவ்வளோதான் நம்மளோட எறா தொக்கு, எறா பொரியல். நான் தக்காளி எல்லாம் போடலை, சிம்பிளாக வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள். இது டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை போட்டு சேர்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எறா, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது ஃப்ரை எண்ணெயில் பொரிக்கிறத விட இது ஒரு டேஸ்ட் வரும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இப்போ எறா பொரியல் முட்டை போட்டு செஞ்சது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு மல்லி இலை தூவிட்டு மூடி வச்சுக்கலாம். எறா பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டுக்குவாங்க வாங்க.